ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பயனுள்ள வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். எப்படி பாதாம் ஹெல்த் மிக்ஸ் வீட்லேயே டேஸ்டியாக ஹைஜீனிக்காக பண்ணலான்னு பார்க்கலாங்க. இனிமேல் அதிக விலை கொடுத்து கடையில் வாங்காதீங்க. கடையில் கூட இந்த அளவுக்கு ரொம்ப ஹெல்த்தியாக ஹைஜீனிக்காக கிடைக்காதுங்க. குழந்தைங்க ரொம்ப எஃபர்ட் போட்டு படிப்பாங்க, ஆனால் டக்கு டக்குன்னு மறந்து போயிடுவாங்க. சம்டைம்ஸ் வந்து ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுவாங்க. குழந்தைங்களுக்கு உடல்ல வந்து அயன் சத்து, அதாவது ஹீமோகுளோபின் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ அதெல்லாம் இருக்கிற குழந்தைங்களுக்கு இந்த பாதாம் பவுடரை வந்து எல்லா தாய்மார்களும் வீட்டிலேயே நான் சொல்கிற மெத்தடில் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டு பாலில் மிக்ஸ் பண்ணி கொடுங்க. நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குங்க. இந்த பாதாம் பவுடரை எப்படி அதோட முழு சத்துக்களும் குறையாம பண்ணலாம் அப்படின்றதுக்கான வீடியோ தாங்க இது. ஸோ வீடியோவை முழுமையாக பாருங்க. அப்பதான் ஒரு பர்ஃபெக்டான பாதாம் பவுடரை உங்களாலையும் ப்ரிப்பேர் பண்ண முடியும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பாதாம் ஹெல்த் மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் பாதாமோட மேல் தோலை ரிமூவ் பண்ணணும். அதனால இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. 2லேருந்து 3 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. பாருங்க, தண்ணி இந்த அளவுக்கு நல்லா கொதிக்கணும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. கண்டிப்பாக ஸ்டவ் ஆஃப்ல தாங்க இருக்கணும். இப்போ நான் 1 கப் பாதாம் எடுத்திருக்கேங்க. கிராமில் பார்த்தீங்கன்னா 200 கிராம் இருக்கும். நல்ல குவாலிட்டியான பாதாம் பருப்பாக எடுத்துக்கோங்க. எக்ஸ்பைரி டேட்லாம் பார்த்து வாங்கிக்கோங்க. அப்போ தான் நிறைய நாள் ஸ்டோர் பண்ண முடியும். டேஸ்ட் வைஸும் நல்லா இருக்குங்க. இப்போ பாதாம் இதில் சேர்த்துட்டு லைட்டாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் அப்படியே விட்டுருங்க. பாருங்க, ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. நான் ஓப்பன் பண்ணிட்டேன். பாருங்க, அந்த பாதாம் பருப்போட மேல் தோல்லாம் நல்லா உப்பி சுருங்கி வந்திருக்கு பாருங்க. இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். ஒரு நிமிஷத்துக்கு மேலே கண்டிப்பாக வச்சிருக்க கூடாதுங்க. டைம் செட் பண்ணிக்கோங்க. ஏன்னா பாதாம் பருப்போட மேல் தோலை ரிமூவ் பண்ணுறதுக்காக மட்டும்தான் நம்ம இந்த ப்ராசஸ் பண்ணுறோம். நீங்கள் ஒரு நிமிஷத்துக்கு மேலே விட்டீங்கன்னா உள்ளே இருக்கிற பருப்பு வந்து வேக ஆரம்பிச்சிடும். பாதாம் பருப்பு வெந்துருச்சுன்னா மிக்சியில் அரைக்கும் போது ஆயில்லாம் வெளியே வந்துடும். அதுவும் இல்லாமல் டேஸ்ட்டும் மாறிடும். நம்மளால நிறைய நாள் ஸ்டோர் பண்ண முடியாது. ஸோ ஒரு நிமிஷம் மட்டும்தாங்க நம்ம இதை வந்து இந்த மாதிரி தண்ணியில் சோக் பண்ணி வைக்கணும். இப்போ கொஞ்சம் கூட வெயிட் பண்ணக்கூடாது. இமீடியட்டாக இதே மாதிரி ஒரு ஸ்ட்ரெயினர் யூஸ் பண்ணி இந்த தண்ணியெல்லாம் வடிச்சிருங்க. இப்போ அந்த குக்கிங் ப்ராசஸ் வந்து ஸ்டாப் பண்ணுறதுக்காக நான் ஒரு கிளாஸ் நல்ல கோல்டாக இருக்கிற பச்சை தண்ணியை ஊற்றி விடுறேங்க. இந்த மாதிரி ஊற்றிட்டோம்னா அந்த பாதாம் பருப்பு வேகாமல் இருக்குங்க. நான் பச்சை தண்ணி ஊற்றின வீடியோ வந்து மிஸ் ஆயிடுச்சு. நீங்கள் கண்டிப்பாக அந்த பச்சை தண்ணியை ஊற்றி விட்டுருங்க. இப்போ இந்த பருப்பை வந்து லைட்டாக கையில் அழுத்தம் கொடுத்தாவே அந்த தோல் தனியாக கலண்டு வந்துருங்க. ஆனால் அதிக அளவு குவான்டிட்டியாக இருக்கிறதுனால நம்ம ஒவ்வொன்றும் அந்த மாதிரி அழுத்தம் கொடுத்துட்டு இருக்க முடியாது, ரொம்ப லேட் ஆகும். அதனால இதே மாதிரி ஒரு கிளீன்டு கிளாத் எடுத்துக்கோங்க. அதில் இந்த பாதாம் பருப்பை சேர்த்து விட்டுருங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு மூட்டை மாதிரி கட்டிக்கோங்க. கட்டிட்டு நல்லா ஒரு 2லேருந்து 3 செகண்ட் உங்களால் எந்த அளவுக்கு அழுத்தம் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா அழுத்தம் கொடுத்து விட்டுருங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா பருப்பு தனியாக தோல் தனியாக அழகாக கலந்து வந்திருக்குங்க. ஸோ இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷத்தில் 1 கிலோ பாதாம் பருப்பு கூட ஈஸியாக தோல் தனியாக அந்த பருப்பு தனியாக நம்ம எடுத்துடலாங்க. இப்போ இந்த பாதாம் பருப்பெல்லாம் ஒரு பவுலில் கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ எப்படி இருந்தாலும் அந்த ஈரப்பசை இருந்துட்டு தான் இருக்கும். அதனால இதே மாதிரி ஒரு அகலமான பிளேட் எடுத்துக்கோங்க. அதை அந்த பாதாம் பருப்பை சேர்த்து விட்டுருங்க. ஃபேனுக்கு கீழே வச்சு விட்டுருங்க. ஒரு ஒரு மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். அப்போதான் அந்த எக்ஸ்ட்ரா மாய்ச்சர் கண்டென்ட்லாம் ரிமூவ் ஆகுங்க. நெக்ஸ்ட் இந்த மாதிரி அகலமான ஹெவி பாட்டம் கடாய் எடுத்துக்கோங்க. கடாயை வந்து ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. இப்போ ஹீட் ஆகவும் ஃப்ளேமை கம்ப்ளீட்டாக சிம் பண்ணிடுங்க. நான் பாதாம் பருப்பை ஒரு மணி நேரம் ஃபேனுக்கு கீழே வச்சு ஆற வச்சு நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. இப்போ அதை இதில் சேர்த்துடலாம். கண்டிப்பாக ஃப்ளேம் சிம்மில் தாங்க இருக்கணும். இந்த பாதாம் ஹெல்த் மிக்ஸ் செய்கிறதுக்கு நமக்கு பொறுமை வேணுங்க. ஏன்னா சிம்மில் வச்சு தான் இந்த பாதாம் பருப்பு பொறுமையாக வறுத்தெடுக்கணும். ஹையில் வச்சிங்கன்னா மேலே சட்டுன்னு கருகிரும். அதுவும் இல்லாமல் ஓவராக நமக்கு வறுபட்டுரும். அந்த மாதிரி வறுபட்டுருச்சுன்னா மிக்சியில் அரைக்கும் போது சீக்கிரமாக எண்ணெய் பிரிஞ்சு வந்துருங்க. ஸோ அது மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரக்கூடாது. அதனால சிம்மில் வச்சு நல்லா பாதாம் பருப்பை வறுத்து விட்டுருங்க. நம்ம வறுத்துட்டு இருக்கும் போது நல்லா வாசனை வரும். அதுவும் இல்லாமல் நல்லா மேலே சிவந்து பொன்னிறமாக வறுபட்டு வருங்க. லைட்டாக டப்பு டப்புன்னு வெடிக்கிற சவுண்டு வரும். ஓவராக நம்ம வறுத்தோம்னா கறிருங்க. கறிருச்சுன்னா பாதாம் மிக்ஸோட டேஸ்டே மாறிடும். அதுவும் இல்லாமல் அந்த சத்துக்கள்லாம் போயிடும். அதனால நல்லா பக்குவமாக பொறுமையாக வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்க, அந்த மேல் லைட்டாக பொன்னிறமாக சிவந்து வந்துருச்சு. அதுவும் இல்லாமல் லைட்டாக டப் டப்னு வெடிக்கிற சவுண்டு கேட்குது பாருங்க. இந்த அளவுக்கு வறுபட்டா போதும். இப்போ நம்ம இதை ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு நல்லா ஆற வச்சிடலாங்க. பாதாம் பருப்பு சரியா வறுபடலைனாலும் நமக்கு மிக்சியில் அரைப்படாதுங்க. அதனால இந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இதே கடாயில் எந்த கப்பில் நீங்கள் பாதாம் பருப்பை அளந்தீங்களோ அதே கப்பில் 1/4 கப் முழு முந்திரி பருப்பு சேர்த்து விடுறீங்க. முந்திரி பருப்பு சேர்த்துட்டு ஒரு 2 செகண்ட் வறுத்து கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் இது கூடயே 1 டீஸ்பூன் பிஸ்தா பருப்பு சேர்த்து விடுறேங்க. நார்மல் டீஸ்பூனில் 1 டீஸ்பூன் பிஸ்தா பருப்பு சேர்த்து விடுறேன். நெக்ஸ்ட் நான் இது கூடயே 3 வால்நட் சேர்த்து விடுறேங்க. வால்நட்லேயும் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. ஆனால் இதை சும்மா கொடுத்தா குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா வந்து இது டேஸ்ட்லெஸ்ஸாக இருக்கும், ஒரு மாதிரி மண்ணு மாதிரியே இருக்கும். பாருங்க, இதோட ஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கன்னா நல்லா மனிதனோட மூளை மாதிரியே இருக்குங்க. நான் இன்னைக்கு 3 தான் சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக நான் வேர்க்கடலை சேர்க்க போறதுனால நான் 3 தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வேர்க்கடலை சேர்க்கலைன்னா நீங்கள் வால்நட்டை ஒரு 10 கூட சேர்த்துக்கலாங்க, ரொம்ப நல்லது. நெக்ஸ்ட் பாருங்க, நான் இன்னைக்கு 3 டேபிள் ஸ்பூன் வறுத்த வேர்க்கடலையை தோல் நீக்கி சேர்த்து விடுறேங்க. ஆல்ரெடி வறுத்திருந்தாலும் நான் ஒரு செகண்ட் இதில் நான் போட்டு வறுத்துக்க போறேங்க. நீங்கள் வறுக்காத வேர்க்கடலையை எடுத்தீங்கன்னா தனியாக அதை நல்லா வறுத்துட்டு தோலெல்லாம் நீக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ வேர்க்கடலையை சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கோங்க. வேர்க்கடலையில் நிறைய சத்துக்கள் இருக்குங்க. ஏழைகளின் முந்திரினே சொல்லுவாங்க. நீங்கள் முந்திரி பருப்பை டோட்டலாக அவாய்ட் பண்ணிட்டு நீங்கள் அதுக்கு பதில் 1/4 கப் வேர்க்கடலை கூட சேர்த்துக்கலாங்க. ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸ் உள்ளது. நெக்ஸ்ட் இது கூடயே பாருங்க, ஒரு சிறிய துண்டு பட்டை ஒரு கிராம்பு சேர்த்து விட்டேங்க. பட்டை கிராம்பு சேர்க்கறதுனால இந்த பவுடர் வந்து நல்ல ஒரு ஸ்மெல்லாக இருக்கும். அதுவும் இல்லாமல் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க பட்டை கிராம்புலையும். உங்களுக்கு வேணாம்னு நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ சேர்த்துட்டு அந்த முந்திரி பருப்பு நல்லா பொன்னிறமாக சிவந்து வர அளவுக்கு ஒரு நிமிஷத்துக்கு வறுத்தா போதுங்க. நிறைய நேரம் வறுக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ வறுபட்டுருச்சு. இதை நாம பாதாம் பருப்பு கொட்டி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதே பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிருங்க. இப்போ இதை வந்து ஒரு 1 ஹவருக்கு நல்லா ஃபேனு கீழே ஆற வச்சிருங்க. நல்லா ஆறுனா மட்டும்தான் இதை மிக்சி ஜாரில் அரைக்க முடியும். அதனால நல்லா ஆற வச்சிருங்க. இதை ஆறட்டும். நெக்ஸ்ட் மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் நல்லா தொடச்சிருங்க. இதுலேயே நான் அரை கப் பனங்கற்கண்டு எடுத்திருக்கேங்க. எந்த கப்பில் நீங்கள் பாதாம் பருப்பு அளந்தீங்களோ அதே கப்பில் அரை கப் பனங்கற்கண்டு எடுத்திருக்கேன். இதை நீ பனங்கற்கண்டை தவிர நீங்கள் வெல்லம், நாட்டு சர்க்கரை, அப்புறம் அச்சு வெல்லம், பாகு வெல்லம் இதெல்லாம் சேர்த்தீங்கன்னா பாலில் கண்டிப்பாக திரிஞ்சிரும். நான் ஒயிட் சுகர் அவாய்ட் பண்ணுறதுக்காக பனங்கற்கண்டு சேர்த்துருக்கேன். இது பாலில் கொதிக்கிற பாலில் சேர்த்தாலும் கண்டிப்பாக திரிஞ்சு போகாது. பனங்கற்கண்டுல நிறைய அயன் சத்து இருக்கு. அதுவும் இல்லாமல் பனங்கற்கண்டு உடலுக்கு நல்ல ஒரு குளிர்ச்சியை தருங்க, நல்ல செமிக்கிற தன்மையை கொடுக்கும். நமக்கு நெஞ்சு கரிச்சல், நெஞ்செரிச்சல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அப்போ 2 பனங்கற்கண்டு வாயில் எடுத்து போட்டாலே நல்லா செமிச்சிருங்க. நான் இது கூட ஒரு 1/4 கப் டைமண்ட் கற்கண்டு சேர்த்து விடுறேன். ஏன்னா பனங்கற்கண்டுல இனிப்பு சுவை கம்மியாக தான் இருக்கும். அதனால ஒரு 1/4 கப் டைமண்ட் கற்கண்டு சேர்த்திருக்கேங்க. மொத்தமா நான் 3/4 கப் கற்கண்டு சேர்த்து விடுறேங்க. நான் சேர்த்திருக்கிற அளவு ரொம்ப அதிகமாகவும் இனிப்பு சுவை இருக்காது, ரொம்ப கம்மியாகவும் இருக்காது, கரெக்டான அளவுல இருக்கும். நெக்ஸ்ட் இது கூடயே ஒரு 15 ஏலக்காய் சேர்த்து விடுறேங்க. ஏலக்காயை ட்ரையா நல்லா வறுத்துருங்க. வறுத்துட்டு சேர்க்கிற பட்சத்துல சீக்கிரம் அரைப்பற்றும், நல்லா வாசமாகவும் இருக்கும். நெக்ஸ்ட் இது கூடயே கொஞ்சமா கொஞ்சமா குங்குமப்பூ சேர்த்து விடுறேங்க. இது முழுக்க முழுக்க ஆப்ஷனல் தான், விருப்பப்பட்டா நீங்க சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு வந்துருங்க. உங்களால எந்த அளவுக்கு நைஸா அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸா அரைச்சிருங்க. நான் அதுல பனங்கற்கண்டு சேர்த்துருக்கிறதுனால லைட்டு ப்ரௌன் கலர்ல தான் அங்க இருக்கும். இப்போ நான் பெரிய மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டேன், மாத்திக்கிட்டேன். ஏன்னா அதுல பத்தாது. அதில் வந்து நாம அரைச்ச பனங்கற்கண்டு பொடி இருக்கு பாத்தீங்களா, அதை வந்து நான் கொஞ்சமா அதில் சேர்த்துக்கிட்டேன். இது கூடயே நாம ஆற வச்சிருந்த நட்ஸை சேர்த்துடலாங்க. நான் 2 பேட்சா அரைக்க போறேன். கொஞ்சம் கொஞ்சமா இந்த மாதிரி சேர்த்து அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து அரைச்சா மட்டும்தாங்க நம்மளால எண்ணெய் பிரிஞ்சு வராம பக்குவமா அரைச்சி எடுக்க முடியும். இப்போ மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிட்டு அரைச்சிடலாம். அரைக்கிறப்ப பாருங்க, பட்டனை வந்து 1ல வச்சு ஒரு 15 செகண்ட் அரைங்க, அதுக்கப்புறம் ரெஸ்ட் விடுங்க. 15 செகண்ட் அரைங்க, அதுக்கப்புறம் ரெஸ்ட் விடுங்க. 15 செகண்ட் அரைச்சிட்டு நான் எடுத்துட்டு வந்திருக்கேன் பாருங்க. இப்போ வந்து இது கூடயே 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து விடுறேங்க. நம்ம இதுல எந்த கலருமே ஆட் பண்ண போறதில்ல, அதனால மஞ்சள் தூள் தான் சேர்க்கிறேன். இது உடம்புக்கும் நல்லது. ரொம்ப அதிக அளவு சேர்த்துறாதீங்க, அப்புறம் மஞ்சள் தூள் வாசனை வரும். இப்போ சேர்த்துட்டு அதே மாதிரி ரெஸ்ட் விட்டு 1ல வச்சு ஒரு 15 செகண்ட் அரைச்சு நான் எடுத்துட்டு வந்துட்டேன். அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் நல்லா அடியில கூடி இந்த மாதிரி எடுத்து விடுங்க. ஸ்பூன் வச்சு நல்லா எடுத்து விட்டுருங்க, ஏன்னா கீழெல்லாம் ஒட்டிக்கும். இந்த மாதிரி எடுத்து விட்டு ஒரு 15 செகண்ட் அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி விட்டு விட்டு அரைச்சா மட்டும்தாங்க நம்மளால பக்குவமா அரைக்க முடியும். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையுமே அரைச்சிக்கலாங்க. ஒவ்வொரு டைமும் அரைக்கும் போதும் அந்த நட்ஸ் கூட அந்த பனங்கற்கண்டு பொடியையும் சேர்த்து அரைச்சிக்கோங்க, அதான் நல்லது. இப்போ அரைச்ச பொடியை இதே மாதிரி ஒரு சல்லடை வச்சு நம்ம சலிச்சிடலாங்க. இந்த மாதிரி சலிச்சு சேர்க்கறதுனால எல்லாமே ஒரே அளவில் இருக்கும், எல்லா பொடியுமே ஒரே அளவில் இருக்குங்க. நமக்கு பாலில் மிக்ஸ் பண்ணி குடிக்கும் போதும் குழந்தைங்களுக்கு தரும் போதும் தொண்டையில் ஒரு மாதிரி கரகரன்னு மாட்டாமல் இருக்கும். கொஞ்சம் பெரியவங்களா இருந்தால் குடிச்சிருவாங்க, கொஞ்சம் சிறிய குழந்தைங்களாம் அந்த தொண்டையில மாட்டுற மாதிரி இருக்கும். அதனால அவங்கள அவாய்ட் பண்ணுவாங்க, குடிக்க மாட்டாங்க. அதனால இந்த மாதிரி நாம சலடையில சலிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. நல்ல பவுடராக இருக்கும், கடையில் வாங்குற மாதிரியேவும்.
ரொம்ப மாவு சலடையில் சலிக்காதீங்க. கொஞ்சம் பெரிய கண் இருக்கும் பார்த்தீங்களா, ரவை சலடை, அந்த மாதிரி அதில் சலிச்சுக்கோங்க. நான் இன்னைக்கு இந்த மாதிரி ஸ்ட்ரெயினரில் தாங்க சலிச்சுக்கிறேன். ஸோ 2 பேட்சாக அரைச்சி நான் சலிச்சுட்டேன். இப்போ இந்த திப்பி இருக்கும் பார்த்தீங்களா, இதையுமே 2 டைம் மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு இதில் சலிச்சு சேர்த்து விட்டுருங்க. நான் இன்னைக்கு இதில் பால் பவுடர் சேர்த்துக்கலைங்க. ஏன்னா நான் பாலில் தான் மிக்ஸ் பண்ணி கொடுக்க போகிறேன், அதனால பால் பவுடர் சேர்த்துக்கல. நீங்கள் தாராளமாக பால் பவுடர் வேணும்னா சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம வெளியூர் பயணங்கள்லாம் போகிறோம்னா பால் பவுட்ரு இதில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம்னா இந்த பவுடரை நம்ம எடுத்துகிட்டு போய்க்கலாம். ஹாட் வாட்டர் கொண்டு போய்க்கோங்க ஃப்ளாஸ்கில். ஹாட் வாட்டரில் இந்த பாதாம் மிக்ஸை மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம குடிச்சிக்கலாங்க. ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். நான் வந்து இது ஒரு வயசு குழந்தையிலேருந்து கொடுக்கறதுனால நான் இதில் பால் பவுடர் சேர்த்துக்கலைங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக நம்மளோட பாதாம் மிக்ஸ் நல்லா கம்ம கம்மன்னு வாசனையோட சூப்பராக செம்மையாக ரெடி ஆயிடுச்சுங்க. கொஞ்சம் சோம்பேறித்தனம் பார்க்காம ஒரு 1 ஹவர் ஸ்பெண்ட் பண்ணி நாமளே நம்ம கையால் இந்த பொடியை நாமளே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, நம்ம குழந்தைங்க நல்லா ஆரோக்கியமாக வளருவாங்கங்க. ரொம்ப அதிக விலை கொடுத்து கண்டதெல்லாம் கடையில் வாங்க தேவையில்லைங்க. இந்த பொடியை வந்து நல்லா ஆற வச்சிருங்க. ஆற வச்சுட்டு இதே மாதிரி ஒரு கண்ணாடி கிளாஸோ அல்லது ஏர்டைட் கண்டெய்னர்லையோ நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. நான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிற இந்த பாதாம் பொடியை வந்து ஒரு வயசு குழந்தைலேருந்து தாராளமாக கொடுக்கலாங்க. இப்போ ஒரு வயசு குழந்தைங்களுக்கு கொடுக்குறச்ச பாலில் மிக்ஸ் பண்ணி கொடுக்காதீங்க. அவங்களுக்கு நம்ம கஞ்சிலாம் ப்ரிப்பேர் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த நெஸ்டம் கஞ்சியோ இல்லை வேற அரிசி கஞ்சி, அதே மாதிரி இந்த ஆப்பிள்லாம் நம்ம வேக வச்சு நல்லா மசிச்சு கொடுப்போம் பார்த்தீங்களா. இந்த மாதிரி எந்த கஞ்சிகளை இந்த செஞ்சாலும் அதில் ஒரு 1/4 டீஸ்பூன்லேருந்து அரை டீஸ்பூன் வரைக்கும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அவங்களுக்கு ஊட்டி விட்டுருங்க. ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். கொஞ்சம் வளர்ந்த குழந்தைங்களுக்கு பாலில் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. அதே மாதிரி எந்த விதமான பாயாசம் ரெசிபியோ இல்லை ஸ்வீட் ரெசிபி செஞ்சாலும் இதை வந்து ஒரு 2 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா வாசமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ பாலில் மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்கள், பாலை வந்து நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ இந்த பாதாம் மிக்ஸை வந்து 1 டீஸ்பூன் சேர்த்து விட்டுருங்க. இப்போ இந்த கொதிக்கிற பாலை வந்து இந்த கிளாஸில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. பாருங்க, நான் கொதிக்கிற பாலை தான் சேர்க்குறேன். கொஞ்சம் கூட திரிஞ்சு போகலை. ஸோ பனங்கற்கண்டு திரிஞ்சு போகாதுங்க. தாராளமாக நீங்கள் சேர்த்து ஹெல்த்தியாக அதை ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கலாம். இந்த பொடியை வந்து நம்ம 2 மாதம் வரைக்கும் வெளியே வச்சு யூஸ் பண்ணலாம். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கிட்டிங்கன்னா ஒரு 4 மாதம் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணலாங்க. இந்த பொடியை வந்து டெய்லி ரெகுலராக காலையிலையும் ஈவினிங்கும் கொடுங்க. ஈவினிங் ஸ்கூல் விட்டு வரும்போது உங்களால் கொடுக்க முடியல அப்படின்னா படுக்க போகிறதுக்கு ஒரு 2 ஹவர்ஸ்க்கு முன்னாடி கொடுங்க. இந்த மாதிரி ரெகுலராக செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நம்ம குழந்தைங்க நல்ல ஒரு ஆரோக்கியமாக வளருவாங்க. மெயினாக நம்ம இந்த பொடியை ஸ்டோர் பண்ணுற பாக்ஸ் வந்து நல்ல ஒரு ஏர் டைட்டாக இருக்கணுங்க. அப்போ தான் அந்த வாசம் கூட போகாமல் நல்லா கெட்டு போகாமல் இருக்கும். அதுவும் இல்லாமல் ஈரக்கையோ ஈர டீஸ்பூனும் யூஸ் பண்ணாதீங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. சுவை அறிந்திட சுவைத்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.